இதுல இந்த மூன்று காலங்களை நாங்க பார்க்கலாம். எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம். இந்த யாக்கோபின் சந்ததியார் யாரு? யாரு? நாங்க தான். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால பாவத்துக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு அவரிடத்தை நம்பி அவருடைய ரத்தத்தினால சுத்திகரிக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், அவர்களை வாழ வைக்கிறார். ரெண்டெல்லாம் சொல்லி அறிக்கையிட்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவனும் கடவுளுடைய பிள்ளைகள். ஆமென். அவர்களுக்கு தான் இந்த வசனம் என்றால் எங்களுக்கு தான் இந்த வசனம். பாருங்க, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியான சகல ஜனங்களே. அப்ப கொஞ்சம் பேர் இல்லாம போயிட்டாங்க. வேதத்தை வாசிக்கக்குள்ள நிப்பாட்டி வாசிக்கணும். மீதியான சந்ததி, நாங்க ஒரு கொஞ்சம் பேரா தான் இருக்கிறோம். கொஞ்சம் பேரை காண இல்லை, கொஞ்சம் பேர் இல்லாம போயிட்டாங்க. நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் வயிற்றில் தோன்றினது என்றால் அந்த கரு, சின்ன கரு, ஆறாலும் காண முடியாத ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி இருக்கும் அந்த கரு. அது தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். நீங்கள் ஒரு பிள்ளையாய், நானும் நீங்களும் பிள்ளையாய், நாங்கள் அப்படியே உரு எடுக்கும் போதும் அவர் எங்களை தாங்கி இருக்கிறார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். எப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம்! வாலாக்காமல் தலையாக்குவது, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நான் உன்னை விட்டு விழுவது எல்லாம் இருக்கட்டும் பிரதர் சிஸ்டர், இதுதான் the best. இன்றைக்கு பாட்டு படிச்சாங்க, இந்த வசனத்தோடு இடைப்பட்டது. மறைவாய் வளர்ந்த கருவை கர்த்தர் கண்டார். ஆமென். இதுதான் வாக்குத்தத்தத்தை நாங்க சுவைக்கணும், அறிக்கையிட்டு நம்பணும், அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். அப்பதான் அதனுடைய அந்த விசுவாச உணர்வு எங்களுக்குள்ள வரும். அதனால இது ஒரு எங்களுக்கு மிகுந்த ஒரு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அது எப்படிப்பட்டவனா இருக்கலாம், தோல்வியா இருக்கலாம், கலக்கத்தோடு இருக்கலாம், பிள்ளைகளை குறித்து கேள்விகளோடு இருக்கலாம், மனைவியை குறித்து கேள்விகளோடு இருக்கலாம், கணவனை குறித்து கேள்விகளோடு இருக்கலாம், ஊழியங்களை குறித்து கேள்விகளோடு இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலம், படிப்பு, திருமணம், எதென்றாலும் எல்லாவற்றுக்கும் முதல் முத்திரை இந்த வாக்குத்தத்தம். ஆமென். காரணம், எங்கள் கருவை கர்த்தர் கண்டார். இந்த எத்தனையோ பேர் உயிரோட இல்லை, ஆனா எங்களை கண்டபடியால் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை பார்த்திருக்கிறேன், நரை வயது வரைக்கும் நான் உன்னை சுமப்பேன். அங்க பயப்பட தேவையில்ல. ஐயோ 60 வயசாச்சு, இந்த பிள்ளைகள் என்னைய பார்க்குமா? நோ, கர்த்தர் கொடுத்தது கொடுத்ததுதான். ஆமென். இன்னொரு வார்த்தை நாங்கள் பார்ப்போம். 856 பழைய ஏற்பாடு எடுப்பதற்கு இலகுவாயிருக்கும். பைபிள் வச்சிருக்கிற எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 856 பழைய ஏற்பாடு, ஏசாயா 49:15.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல்.